கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
எத்தியோப்பியாவில் உள்ள ஹேலிகுப்பி எரிமலை 12,000 ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்ததால் அதன் சாம்பல் மேகங்கள் 14 கிலோமீட்டர் உயரம் வரை வானில் பரவியுள்ளன. காற்றின் ஓட்டத்தால் இந்த சாம்பல் கிழக்கு நோக்கி நகர்ந்து India, China போன்ற நாடுகளின் வான்வெளியையும் பாதிக்கலாம் என முன்கணிப்புகள் வெளியாகின. இதையடுத்து இந்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஒரு சில குறிப்பிட்ட வான்வெளியை விமானங்கள் தவிர்க்குமாறு அறிவுறுத்தியது. சில விமான சேவைகள் தற்காலிகமாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டன. சில விமானங்கள் முன் எச்சரிக்கையாக தரையிறக்கப்பட்டன. இந்நிலையில் மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் எரிமலை வெடிப்பின் தாக்கம் மற்றும் தற்போதைய நிலவரம் குறித்து ஒரு விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. அதில் நவம்பர் 23 அன்று ஏற்பட்ட எரிமலை வெடிப்பால் உருவான சாம்பல் மேகங்கள் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் சர்வதேச விமான நிறுவனங்களுடன் இணைந்து தடையற்ற விமான சேவையை உறுதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் விமான சேவைகளில் பெரும் பாதிப்பு எதுவும் இல்லை எனவும் பாதுகாப்பிற்காக சில விமானங்களுக்கு மட்டும் மாற்றுப்பாதை உத்தரவு வழங்கப்பட்டதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விமான பணிகளில் இடையூறு ஏற்படும் சூழல் இல்லை எனவும் பயணிகள் கவலைப்பட தேவையில்லை எனவும் அமைச்சகம் உறுதியளித்துள்ளது. மேலும் நிலைமையை தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். பயணிகள் பாதுகாப்பே முதன்மை என்பதால் தேவையான அறிவிப்புகள் உடனுக்குடன் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது.